வணக்கம் நண்பர்களே, நம்ம ஐஸ்வர்யம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் வணக்கம். தினந்தோறும் நம்ம சேனலை பார்க்குறீங்க, நல்ல விஷயமா தெரிஞ்சுக்கிறீங்க. நிலம் வாங்க விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. இன்றைய பதிவு என்னென்னு கேட்டிங்கன்னா, கோவில்பட்டி டு எட்டயபுரம் செல்லும் சாலையில் 100 வீடு நகர் நல்லா ஒரு அருமையான ஒரு டெவலப்பில் போய்கிட்டு இருக்குது. Single bedroom, double bedroom, 3 bedroom எல்லாமே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ரெடிமேடாக கட்டி இருக்கிற வீடு கிடையாது. நீங்கள் வந்து கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் தான் உங்கள் டேஸ்ட்டுக்கு உங்கள் பட்ஜெட்டில் எந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி கொடுத்துக்கிட்டு தயாராக இருக்கிறோம். வாங்க, வடக்கு தெற்கு பிளாட்டு தான் எல்லாமே. கிழமேல் ரோடு வடக்க பார்த்தும் தெற்க பார்த்து உள்ள பிளாட்டாக இருக்குது. அதனால் ராசியான திசையில் ஈஸியான முறையில் நல்ல ஒரு வீடுகள் வந்து எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குறைஞ்சபட்சம் 20 லட்சத்துலேருந்து இருக்குது. அதாவது நம்ம இட வசதிகள் எவ்வளோக்கு எவ்வளோக்கு, அதாவது பட்ஜெட் குறைய குறைய இட வசதிகள் குறையும், கன்ஸ்ட்ரக்ஷன் குறையும். ஓரளவுக்கு இப்போ 30 லட்சத்துக்கு வீடுகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்மகிட்ட கஸ்டமர் புக் பண்ணவங்க 35 ரூபாய்க்கு புக் பண்ணவங்களும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பட்ஜெட்டு கம்மியாக நமக்கு வேணும், சொந்த வீட்டில் குடியிருக்கணும், வாடகை வீடு வெளியில் போய் வாடகை கொடுக்குற பணத்தில் நம்ம சொந்த வீடாக வாங்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சின்ன பட்ஜெட்டில் சொந்த வீட்டில் சிங்கிள் பெட்ரூமோட ஒரு main hall, attach bathroom, bedroom, attach bathroom, kitchen, ஃப்ரண்ட்டில் கொஞ்சம் வேக்கன்ட் பிளேஸ், அதாவது பைக்கோ காரோ நிப்பாட்டுற மாதிரி ஒரு ஸ்பேஸ் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறீங்க இல்லையா, இந்த வீட்டில் தான் இந்த வீடு மாதிரி உள்ள கன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வாருங்க, வீடுகள் வாங்க, விற்க ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. பேங்க் லோன் வசதி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். உங்களுடைய சேல்ரி பீப்புள்ஸாக இருந்தாலும் சரி, அல்லது பிஸ்னஸ் தொழில் பண்ணுற ஆளாக இருந்தாலும் சரி, நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி பேங்க் செக்டர் இருக்குது. நல்லா ஒரு மீடியமான ரேஞ்சில் கன்ஸ்ட்ரக்ஷன் லோனுங்கும் போது நமக்கு வட்டி கம்மி, நம்ம ரெண்டு டாக்குமெண்ட் செலவும் கொஞ்சம் குறையும். அதனால் நீங்கள் பேங்க்கில் உள்ளவங்ககிட்ட யாராவது இருந்ததுன்னா நீங்கள் இப்படி கேட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஐஸ்வர்யம் ப்ரொமோட்டர் சொல்கிறாங்க, அது சரிதானா, காலி மனையாக பதிஞ்சுக்கிட்டு நம்ம பேங்க்கில் லோன் வாங்கலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி வாங்கும்போது நமக்கு வட்டி குறையுமா அல்லது பேங்குடைய டாக்குமெண்ட் செலவு குறையுமான்னு மட்டும் பாருங்கள், கேளுங்க, உங்களுக்கு தெளிவு கிடைச்சிடும். மேற்கொண்டது விவரம் வேணாலும் நீங்கள் எங்கிட்டே கால் பண்ணலாம். 9443126984, 9894906984. வீடு நிலம் வாங்க விற்க, சொந்த வீடு வாங்க, ஐஸ்வர்யத்துக்கு வாங்க. என்றும் அன்புடன் ஐஸ்வர்யம் பாண்டியராஜ். நன்றி நண்பர்களே.
நாளை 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 என்று இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே, நீ இன்றை இழக்காதே. இன்றை விதித்தால் நாளை முளைக்கும், அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே, நீ அதை நீ மறக்காதே. நேற்று நடந்த காயத்தை எண்ணி நியாயத்தை விடலாமா? நியாயம் காயம் அவனே அறிவான், அவனிடம் அதை நீ விட்டுச் செல். ஹே தோழா, உன்னால் வாழா, உன்னால் முடியும். தளபதி தளபதி நீதான் நீதான் அன்பு தலைவா, வெற்றி நமக்கே. அழகிய தமிழ் மகன் நீதானே. எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போலே ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
மாணவன் மனது வைத்தால் முடியாது என்பது இல்லை. கடல் போல், மலை போல், காற்றைப் போல், பூமி போல் நீ பெருமை சேரடா. பிறந்தோம், இருந்தோம், சென்றோம் என்ற வாழ்வை தூக்கி போடலாம். மாணவன் மனது வைத்தால்.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே. நீ நதி போல ஓடிக்கொண்டிரு. எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே.
எல்லா புகழும் ஒருவன் ஒருவனுக்கே.
நீ நதி போல ஓடிக்கொண்டிரு.
எந்த வேர்வைக்கும் வெற்றிகள் வேர்வைக்குமே, உன்னை உள்ளத்தில் ஊர்வைக்குமே. ஓ, தோழா, முன்னால் வாடா.